மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மதுரை காந்தி மியூசியத்தில் 78வது சுதந்திர தின விழாவை மதுரை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் காந்தி அடிகளின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கவுன்சிலர் தல்லாகுளம் முருகன், ஜெயந்திபுரம் முருகன் மற்றும் மகிளா காங்கிரஸ் தலைவி சானவாஸ் பேகம், நளினி, மாநில செயலாளர் மணி மற்றும் மகிளா காங்கிரஸ் மகளிர் அணி மற்றும் காங்கிரஸ் தேசிய நெஞ்சங்கள் மற்றும் பேரியக்க நிர்வாகிகளும் அனைவரும் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
மகாத்மா காந்திக்கு மகாத்மா காந்திக்கு ஜெய். மகாத்மா காந்திக்கு ஜெய்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.